வணக்கம் மிதுன ராசி அன்பர்களே. காற்றைப் போல வேகத்தை கொண்டவர் நீங்கள். நண்பர்களை அழகாக உங்கள் வசம் வைத்துக்கொண்டு நகைச்சுவையின் மன்னராக செல்லக்கூடிய நீங்கள் சந்தோஷத்தின் உச்சத்திலே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இந்த வாரத்தில் அமையப் போகிறது. வாரம் முதல்ல கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருப்பீங்க. அதை அப்படியே கொஞ்சம் வைப்பு கிரியேட் ஆகி அப்படியே மூமெண்ட் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும், கொஞ்சம் செலவு கொஞ்சம் வரவு அப்படின்னு ரெண்டுமே ஈக்குவேட் ஆகக்கூடிய சூழ்நிலையும் இந்த வாரத்தில் இருக்கிறது. எந்த காரியத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி யோசிக்காமல் செஞ்சுவிட்டு அப்புறம் ஏன் செஞ்சோம் அப்படிங்கிற ஒரு கேள்வியோடு முடிப்பீங்க. இது இந்த வாரமும் தொடருது. அதனால் கொஞ்சம் அதில் கேர்ஃபுல்லாக இருங்க. விரயங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறதுனால நீங்கள் செய்யக்கூடிய கம்யூனிகேஷன் ரிலேட்டட் மேட்டர்ஸில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. பத்திரங்கள் எல்லாம் பார்த்து வாசிக்கும் போதே அதனுடைய கிளாஸஸ் டிஸ்கிளைமர் அப்படின்னு சொல்கிறத கொஞ்சம் நிறைய படிச்சுக்கிடுங்க. வில்லங்கங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறதுனால அனுபவஸ்தர்கள் மூலியமாக கேட்கக்கூடிய கேள்விகள் எல்லாம் கரெக்டாக கேட்டுருங்க. லா லீகல் பாயிண்ட்ஸ்லாம் கிளாரிஃபை பண்ணிக்கிறது உங்கள் வேலை. அதை பண்ணிட்ட பிறகு எல்லாத்தையும் முடிவு பண்ணுங்க. முடிவு பண்ணிட்டு அதை பார்க்காதீங்க. நியாயப்படி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு லாபத்தை கொடுப்பதற்காகத்தான் குரு அமர்ந்திருக்கிற தொழிலை பார்க்கக்கூடிய கும்பராசியை பார்க்கிறார் உங்கள் ராசியிலிருந்து. அதனாலே உங்களுக்கு எல்லா விதத்திலும் தொழிலின் அடிப்படையிலே லாபங்கள் பெருகி வருவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. அழகாக அதுக்குள்ளார எண்ணுவதெல்லாம் உயர்வுள்ளல் அப்படின்னு சொல்லுவான். எதையுமே பெருசாக யோசித்து அதுக்குள்ளார மூவ் பண்ணி நான் என்ன செய்யணும்னு யோசிக்கிறதுக்கு முன்னாடியே வாரம் முடிஞ்சு போயிடுமே சார் அப்படின்லாம் சொல்லாதீங்க. கொஞ்சம் கால்குலேட்டிவாக பார்த்துட்டிங்கன்னா அழகாக முடியும். இந்த வாரத்திலே அக்னி நட்சத்திரம்ங்கிறது முடிவுக்கு வருது. உங்கள் சூரியன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார் அப்படிங்கிறதுனாலே புதிய வாய்ப்புகள், அரசாங்கத்திலே தடை தடைபட்டிருந்த காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அது தொடர்பாக சில செலவுகளும் உண்டு அப்படிங்கிறத மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். புதுசாக லேண்ட் வாங்கி அதை ஃபென்சிங் போடக்கூடிய சூழ்நிலையும் சில அன்பர்களுக்கு உண்டு. அதெல்லாம் இந்த வாரத்தில் முத்தாய்ப்பான விஷயங்கள். ஆஃபீஸ் கோயர் கேர்ள்ஸ் அப்படின்னு போய் பார்த்தீங்கன்னா வேலை பலு இருந்தாலும் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு செய்யக்கூடிய சூழ்நிலை. இரண்டு நான்கு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இந்த வாரத்திலே நீங்கள் சுவாமி பிள்ளையாரை வழிபடுவதும் உங்களுக்கு வாழ்க்கையிலே நல்லதொரு வழிகாட்டுதலாக அமையும். வாழ்க வளத்துடன்.